உங்கள் பிசினஸ் உங்கள் ஏரியாவில் டெவலப் ஆகணுமா? இன்றே விளம்பரப்படுத்துங்கள். Chennai express நியூஸ் பேப்பரில் nine double eight four five nine seven one eight six.
இணைந்து வழங்கும் ஹீலிங் ராகாஸ் அதனுடைய இரண்டாவது நாள். ரா இசைக்கு பல மருத்துவ குணங்கள் ஒன்று. அதில் பீத்தோவன் சிம்பனி என்பது கேன்சர் செல்களை குறைக்கும் என்பது ஆராய்ச்சிகளால் பிரேசில் கண்டறியப்பட்ட ஒன்று. அதே போல் கர்நாடக சங்கத்தில் சங்கீதத்தில் பல ராகங்கள் மனதிற்கும் மூளைக்கும் இதமாக இருக்கும் என்பதும் அறிவியல் ரீதியாக அறியப்பட்ட ஒன்று. இரண்டாவது நாள் இன்று திருமதி சங்கரி அவர்களும் அவருடைய குழுவினரும் மிக அருமையான இசையை நமக்கு தந்து கொண்டிருக்கின்றார்கள். நீலாம்பரி, கௌரி மனோகரி, பைரவி, ஆனந்த பைரவி போன்ற மனதிற்கு இளமதிக்க இந்த ராகங்கள் மிக சில அறிவியல் ஆய்வுகளில் உடலுக்கும் மனதிற்கும் நலம் பயக்கும் என்று சொல்லுகிறேன். இதே இதே இசை நிகழ்ச்சி அடுத்த வெள்ளி சனி, அதாவது அக்டோபர் முப்பத்தி ஒன்று நவம்பர் ஒன்றும் இருக்கிறது என்பதையும் அனைவரும் வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இது எத்தனை வருஷமாக சார் பண்ணிட்டு எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
அரசு இது எங்கள் மருத்துவமனை ஆரம்பித்து ஒரு வருஷம்தான் இருக்குது. இப்போ தான் முதல் வருஷம் பண்ணுறோம். இனி தொடர்ந்து இதை பண்ணுவோம்.
தொடர்ந்து
இன்னும் அவங்க எல்லாருக்கும் தெரியும், இசைங்கிறது வந்து எப்போவுமே வந்து நம்ம நலமாக இருந்தாலும் நோயுற்று இருந்தாலும் நமக்கு நன்மை செய்யக்கூடிய ஒன்று.
கர்நாடகா இசையால் மட்டும்தான்
இசைக்கலைஞர்கள்லாம் இசைக்கலைஞர் அதாவது உட்காந்து அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருக்காங்க. எப்படி சார் ஃபீல் பண்ணுறது?
இல்லை, இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு போகணும். இல்லை, சில மருத்துவமனைகள் இதை, இது நான் ஒன்றும் இதை புதுசாக பண்ணிடல. சில மருத்துவமனைகள் ஆல்ரெடி இதை பண்ணிகிட்ருக்குறாங்க. நாங்களும் அதை தொடர்ந்து செய்கிறோம். நல்லா யார் செஞ்சால் என்ன அந்த மாதிரி இதில் செஞ்சோம். அதுவும் ரசிகரஞ்சினி சபா வந்து எங்களுடைய இன்னொரு விதத்திலும் அவருடைய பெண்ணலம் என்ற பிரஸ்ட் கேன்சர் மார்பக புற்றுநோய்க்கான ஒரு ஓபியும் இங்கே வைத்திருக்கிறார்கள். அவர்களும் நாங்கள் இணைந்து நடத்தால் இது இன்னும் சிறப்பாக இருக்கிறது. இல்லைன்னா எங்களால் வந்து இவ்வளவு அருமையான பாடல்களை எங்களை கூட்டு வர முடியாது. அவர்களுக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமஸ்காரம். நமஸ்காரம். நாங்கள் ஆக்சுவலாக we are எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது டாக்டர் கணேசன் கூட சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணுறது. We are also very much delighted and our chairman is very much interested personally. நிறையா இதில் ஆராய்ச்சி பண்ணி ஒரு ராகமும் ஒரு ஆர்டிஸ்ட்டும் செலக்ட் பண்ணி ஒரு ஒரு மாத காலமாக இதை ஒர்க் பண்ணிட்டு தான் இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோம். அதுக்குண்டான ப்ராப்பர்ட்டிஸ் தான் நீங்களே ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, எல்லாம் மெய் மருந்து கேட்குறாங்க, இன்வால்வ் ஆகியிருக்காங்கன்னு அர்த்தம். It is அது உண்டான வேல்யூ இருக்க தான் செய்யுது. இது இன்னும் டாக்டர் சொன்ன மாதிரி சிறப்பாக எல்லோரும் பயன்படுத்தி அதை உணரணும். எங்கள் ரசிகரஞ்சனி சபா சார்பாகவும் எல்லாரையும் வரணும்னு கேட்டுக்கிறேன். நமஸ்காரம்.
கர்நாடகா இசையால் மட்டும்தான் இது பண்ண முடியுமா?
இல்லை இல்லை
இல்லை, ஆங்கில இசையிலேயே நான் சொன்ன மாதிரி பீத்தோவன் சிம்பனி ஃபைவ்ங்கிறத வந்து ஸ்பெசிஃபிக்காக சிம்பனி ஃபைவ் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க பிரேசில் நாட்டில்.
எல்லா இசையிலையுமே இருக்குது. நமக்கு தெரிஞ்ச இசை த கர்நாடக இசை, அது இல்லாமல் இருக்குது. நாட்டுப்புற பாடல்களும் இருக்குது.
இது எங்கன்னா க்யூர் ஆகிருக்கா? அதுக்கு சர்டிஃபிகேட் எதனா?
க்யூருங்கிற இதை சொல்ல முடியாது.
Relax.
அதாவது இப்போ நம்ம பிஎஸ்ஜி காலேஜ் கோயம்புத்தூரில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அதில் வந்து இந்த வலி குறை வலி பெயின் கில்லர்ஸோட ரெக்குயர்மெண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குது. ஆப்ரேஷன் செஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பெயின் கில்லர்ஸோட அளவு வந்து ரொம்ப குறைஞ்சிருக்குதுன்னு ரெண்டு பிஎஸ்ஜி மெடிக்கல் காலேஜ் கோயம்புத்தூரில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. பிரேசிலில் ரியாடி ஜெனீரோ மருத்துவமனையில் பண்ணதெல்லாம் வந்து கேன்சர் செல்ஸை வந்து லேபரேட்டரி அனிமல்ஸில், not in human beings, இருபது பர்சன்ட் வந்து குறைச்சிருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இன்னும் ஹியூமன் பீயிங்ஸ் இந்த மாதிரி ரிசர்ச் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான கவர்மெண்ட் பெர்மிஷன் நிறைய வேணும். ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மன அமைதியாக இருக்கிறப்போ, மனம் நல்லா இருக்கிறப்போ, எப்போவுமே நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கணும். மனசு நல்லா இருக்கிறப்போ உடல் நல்லா இருக்குன்னா இதோடைய பேசிக்ஸ்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இது பண்ணுவாங்க.
கவர்மெண்ட் பெர்மிஷன் கொடுத்தா நாங்கள் பண்ணுவோம்.
We are already prepared with so much of content. அது அனுமதி கொடுத்தா டெஃபினட்டாக நாங்கள்.
பல தனியார் மருத்துவர்களும் இதில் முதல்லேருந்தே பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இதை முத முதல்ல வந்து பெங்களூரில் ஹெச்சிஜி கேன்சர் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே பார்த்தேன். அங்கே இதை வந்து வார வாரமே பண்ணுறாங்க. சென்னையிலையும் சில மருத்துவமனைகளில் பண்ணுறாங்க. நாங்களும் அதை பண்ணுறோம்.
Okay.
Thank you sir. Thank you.
Thank you.
இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த Kannappa memorial hospitals and R R சபாக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு நிகழ்ச்சிக்காக கொஞ்சம் ரிசர்ச் பண்ண வேண்டியிருந்தது, which I thoroughly enjoyed. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த ரிசர்ச் பண்ணதுனால. ஒரு ஒரு ராகத்துக்கும் என்னென்ன ஒரு இஃபெக்ட் இருக்குது அப்படிங்கிறது நான் இந்த இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணுறது மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இன்னும் மேலும் மேலும் நிறைய பேர் கர்நாடக இசை கேட்டு அவர்களுக்கு மன அமைதி மற்றும் உடல் நலமும் வந்து நல்லா ஆகணும்னு நான் எல்லா எல்லா எஃபர்ட்ஸும் எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். Thank you.
நீங்கள் நிறைய சபாவில் பாடியிருப்பாங்க, மருத்துவமனையில் பாடும்போது எப்படி?
இது என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மருத்துவமனையில் பாடுறது. பட் தனிப்பட்ட முறையில் பேஷண்ட்ஸ் கிட்ட, ஐ மீன் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேஷண்ட்ஸாக இருக்கிறவங்கள்ட்ட நான் பாடியிருக்கேன். பட் ஒரு மருத்துவமனையில் இத்தனை பேர் முன்னாடி பாடுறதுங்கிறது என்னோடய முதல் அனுபவம். எனக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கு. ஏன்னா இந்த ஆடியன்ஸ் வந்து இது ஒரு தெரப்பியூட்டிக்காக கேட்குறாங்க, ஒரு ரசனையாக மட்டும் கேட்காம ஒரு தெரப்பியாக அதை நினச்சி அவங்க கேட்கும்போது நல்லாயிருக்கு, எனக்கு நல்லாயிருக்கு.
Classified ads, display ad, சிறிய விளம்பரம் முதல் பெரிய விளம்பரம் வரை அனைத்து கடைகளிலும் வீடுகளிலும் இலவசமாக டிஸ்ட்ரிபியூஷன் செய்து தரப்படும். chennai express news பேப்பரில் always your neighbourhood newspaper.